Sir, நம்ம கோயம்புத்தூர் Kinathukadavu Pollachi ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் வந்து பத்து லட்ச ரூபா போகும்னு சொல்கிறாங்க சார். நீங்கள் அதில் பாதி விலைக்கு அஞ்சு லட்சம் தரங்கிறீங்களா, உண்மைங்களா?
கரெக்ட் சார், உண்மை தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டரில் சூப்பரான ப்ராஜெக்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். Metro Park avenue.
okay.
ஒரு சென்ட்டோட ரேட் நாலு தொண்ணூறுங்க. இப்போ வந்து நவம்பர் முப்பதுக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணுற கஸ்டமருக்கு ஒரு சென்ட்டோட ரேட்டு நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலே காம்படிட்டிவான ப்ரைஸ் நம்மளுடைய ப்ரைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோங்க.
ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா அக்ஷய காலேஜ் இருக்குங்க.
கரெக்டுங்க.
இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அம்யூனிட்டிஸும் பக்கா பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரைனேஜ் இருக்குது, வாட்டர் இருக்குது, ஃபென்சிங் போட்டுங்க சார், இபி இருக்குது, சோலார் இருக்குது, சிசிடிவி கேமரா கூட எல்லாமே வச்சிருக்கீங்க சார்.
எல்லாமே ரெடியாக இருக்குது சார். ஒரு தேர்ட்டி எல்லாமே ரெடியாக இருக்குங்க.
வந்த உடனே வீடு கூடிடலாம்.
உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து சோல்ட் அவுட்டுங்க. ஒரு நூற்றி மூணு சைட்டில் இன்னொரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது.
சூப்பர்.
உங்கள் வியூவர்ஸ் வந்தாங்க அப்படின்னா வடக்கு கிழக்கு கார்னர் எப்படி வேணால் எடுத்துக்கலாங்க.
Kinathukadavu மெயின் ஜங்ஷனாக போச்சுங்க சார். பக்கத்துலேயே பேங்க்லேருந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே இருக்குது.
கரெக்டுங்க கரெக்டுங்க.
ஸோ வந்தாங்கன்னா உடனே வீடு விட்டுலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் தானே சார்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஹார்ட்லி ஐநூறு மீட்டர் தான். ஆனால் அப்ரோச் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம அக்ஷய் இன்ஜினியரிங் காலேஜ் வழியே நம்ம வந்து வர மாதிரி இருக்குங்க.
ஸோ லோன்ஸ் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க.
பேங்க் லோன் நம்மளே பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு நீங்கள் இடம் மட்டும் வாங்குறதுக்கு அப்படின்னா லோன் பண்ணி கொடுத்துறோம். இடத்தோட சேர்ந்து வீடு வேணும்னாலும் நம்மளே வந்துட்டு லோன் பண்ணி கொடுத்துறோம். ஒரு சென்ட்டோட ரேட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூறுக்கு கோட் பண்ணி நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒன் பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு தொண்ணூறு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறோங்க. டூ பிஹெச்கே வேணும் அப்படின்னா இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா metro city அவங்களுடைய பார்க் கவுனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடு நம்ம புக் பண்ணிக்க. டிஸ்பிளே நம்பர் கான் பண்ணுங்க, நேரம் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல Kinathukadavu பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்குங்க. அந்த Kinathukadavu பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான போயிட்டு metro city develops ஓடுங்க. அதை பார்க்க வந்துருக்கிறோம். சார் வணக்கம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கலாம் சார்? சூப்பராக இருக்குங்க sir.
Very good.
Sir metro city service நம்ம ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் போட்டோங்க சார். ஸோ ஒத்தக்கால் மண்டபத்தில் நிறைய ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம்.
கரெக்டுங்க.
ஸோ இப்போ வந்து Kinathukadavu ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சார்.
கரெக்ட் கரெக்டுங்க.
ஸோ நம்ம ஏரியா பற்றி எப்படி சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லி அனுப்படுத்திங்க சார்.
ஆமாம் ஆமாம். என்னோடய பேர் ரவிச்சந்திரனுங்க. நம்ம வந்து Coimbatore metro city developers and கன்ஸ்ட்ரக்ஷனில் one of the டைரக்டராக இருக்கிறோங்க. நம்ம வந்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அண்ட் ஓசூரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது ப்ராஜெக்ட் பக்கமாக நெருங்கிட்டு இருக்குதுங்க.
Super sir.
அது உங்கள் வியூவர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியுங்க.
கண்டிப்பாக.
நம்ம apartments, D T C P, farm land, resorts எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒத்தக்கால் மண்டபத்தில் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு எட்டு ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
Super sir.
Kinathukadavu ல வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரோட்டில் வந்துட்டு ஒரு பத்து ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க.
Super sir.
D T C P site, farm land எல்லாமே சேர்த்து ஒரு பத்து ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ பதினோராவது ப்ராஜெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான டெவ டெவலப்மெண்ட் பண்ணி ஒரு மினிமம் பட்ஜெட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கிறோங்க.
ஓகே சார். வரும்போது பார்த்தேன் சார். இப்போ பார்த்தீங்கன்னா Pollachi road main road Kinathukadavu ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஐநூறு மீட்டரில் வந்துடலாங்கண்ணா.
கரெக்டு. ம் Correct sir. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி நம்மளுடைய பொள்ளாச்சி ஹைவேலேருந்து நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டர் தான்.
ஐநூறு மீட்டர் தான்.
நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வியூவர்ஸ்க்கு நீங்கள் வந்துட்டு அது அது காட்டலாம். அதே மாதிரி வர வரக்கூடிய கஸ்டமர்ஸ் நம்ம வந்து கூகுள் லொக்கேஷன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிடலாம். ஒரு ஐநூறு மீட்டர் தான்.
ஓகே சார்.
ஆனால் அப்ரோச் ரோடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம வந்துட்டு அக்ஷய் இன்ஜினியரிங் காலேஜ் வழியாக வந்து நம்ம வந்து உள்ளே வர மாதிரி இருக்குங்க.
காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது.
ஆ காலேஜ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
Super
நம்ம ப்ராஜெக்ட்டுங்க இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி இடம், அதன் பேர் Residential.
okay.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஹைவே வந்துடுங்க.
Super sir.
இப்போ நீங்கள் இங்கேருந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஹார்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தான்.
ஐநூறு மீட்டர்.
இன் ஃபியூச்சரில் இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு ஒரு ப்ராஜெக்டாக டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஹைவேக்கு வந்துட்டு இந்த ரோடே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஈஸி எப்படியே போய்க்கலாம்.
வெறும் ஐநூறு மீட்டர் தான் சார் உங்களுக்கு.
ஓகே சார். சார் நம்ம ப்ராஜெக்ட் நேம் சொல்லிடுங்க sir.
Sir நம்மளுடைய ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ பார்க் அவென்யூங்க.
ஓகே
இது வந்து பதினோராவது ப்ராஜெக்டை நம்ம வந்துட்டு இங்கே Kinathukadavu டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறோங்க. இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை ஏக்கர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகே
மொத்தமாக ஒரு நூற்றி மூணு சைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்குதுங்க. ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சதுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் வந்து ஆகிட்டு இருக்குதுங்க.
சூப்பர் சார்.
நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குதுங்க.
நூற்றி மூணு பிளாட்ஸ் இருக்குங்க.
நூற்றி மூணு பிளாட்ஸுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு எல்லாமே கார்னர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
எல்லா திசையிலையும் இருக்குது.
எல்லா திசையிலையுமே இருக்குது. ஒன்றரை சென்ட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நம்ம வந்து லேண்டுக்கே லோன் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து பேங்க் லோனே பண்ணி கொடுத்துறோம் பிளாட்டுக்கேங்க.
நம்ம ஆல்ரெடி வந்து அப்ரூவான ப்ராஜெக்ட் தாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு Dtcp ரெரா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இது ரெடியாக இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே ஓகே சூப்பர் சார். சைட்டோட அம்யூனிட்டிஸ் பார்த்துலாமா?
கண்டிப்பாக சார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே நல்லா தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறோங்க.
ஓகே
அதே மாதிரி ட்ரைனேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பைப் லைன் கனெக்ஷனுங்க.
ஓகே.
அது இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சோலார் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இபியே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாச்சுங்க.
ஃபுல்லாகவே இபி போட்டாச்சுங்க.
உள்ளே எல்லா லே அவுட் ஃபுல்லாக எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபி வந்துடுச்சுங்க.
Okay
உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட கனெக்ஷன் பண்ணி நம்ம வந்து கொடுத்தாச்சுங்க.
okay sir.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ப்ராஜெக்ட் அண்டர் டெவலப்மெண்ட்டில் இருக்கும்பொழுதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸ் நம்ம வந்து டெவலப்மெண்ட் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்குறோங்க.
Super sir.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனே ஆயிடுச்சுங்க.
அதே மாதிரி சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்குங்க சார்.
ஆமாம் சார்,
உள்ளே வந்தீங்கன்னா அழகான தார் சாலை இருக்குதுங்க. இபி ஃபுல்லாக வந்துருச்சு.
கண்டிப்பாக
ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பைப் லைன்ஸும் கொடுத்துருக்கீங்க.
கரெக்டுங்க.
ஸோ வந்தாங்கன்னா குடியேற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டி கரெக்டாக இருக்குது.
எல்லாமே ரெடியாக இருக்குது சார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே அப்ரோச் நல்லாவே இருக்குது.
ஓகே
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைவே பக்கத்துலேயே இருக்கிறனால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ அதே மாதிரி ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாம் ரொம்ப நியர்பைலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது.
ஓகே. பக்கத்தில் அக்ஷயம் காலேஜ்.
பேங்க்ஸில் இருந்து கரெக்டுங்க.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பொள்ளாச்சி ரோடு அப்படிங்கிறது டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ரோடுங்க.
பஸ்ஸு வந்து போயிட்டே இருக்குங்க எந்நேரம் பார்த்தாலும்.
கரெக்டுங்க. உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம கொடுக்கக்கூடிய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மார்க்கெட் ப்ரைஸில் வந்துட்டு இங்கே கஸ்டமர் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னாவே மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நம்மளுடைய ப்ராஜெக்ட் காஸ்ட்டே நம்ம வந்து ஒரு சென்டோட ரேட்டை நம்ம வந்து கொடுக்குறோங்க.
பாதி பாதி தான் கொடுக்குறீங்க.
பாதிக்கு பாதி தான். நாங்கள் வந்துட்டு நம்ம சொல்கிறது ரெண்டாவதுங்க.
Okay
இங்கே வந்துட்டு விசாரித்து பார்க்கட்டுங்க.
ஓகே
ஒன்றும் இல்லைங்க. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இங்கே அக்ஷய் இன்ஜினியரிங் காலேஜ் ஒட்டி கலாவதி அக்ஷயா நம்மளுடைய ப்ராஜெக்ட் தான்.
okay sir.
எட்டு லட்ச ரூபா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தா கம்ப்ளீட்டே சோல்ட் அவுட்டுங்க.
Sold out. Ah
அதுக்கு பேக் சைடில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Akshaya two point O cent அஞ்சரை லட்ச ரூபா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது கொடுத்துட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் சைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் அக்ஷய் எலைட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஆறே லட்சத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோங்க.
super sir.
அதே மாதிரி கற்பக விநாயகர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம். இதே சரௌண்டிங் தான். நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தான்.
எல்லாமே இந்த சரௌண்டிங்லேயே. ஓகே
இன்னும் நம்ம சைட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போனாங்க அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் எட்டு லட்ச ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ப்ரொமோஷனுக்காகவோ ஒரு இம்ப்ரெஷனுக்காகவோ ஒரு வியூக்காகவோ நம்ம வந்து கொடுக்குறது கிடையாதுங்க.
okay sir. ஓகே.
வந்து நம்ம ப்ராஜெக்டையும் பார்த்துட்டு பக்கத்துலேயே விசாரிச்சாங்க அப்படின்னா அது நம்ம சொல்கிறது உண்மை அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியுங்க.
ஸோ இந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பாங்க. நம்ம நம்ம என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு நம்ம வந்துட்டு இங்கே ப்ரெசன்டேஷன் கொடுக்குறதுங்க.
ஓகே
இங்கே வந்து பார்த்துட்டு நம்ம சொல்கிறது ஒன்று, இங்கே இருக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு நல்லா இருக்காதுங்க.
கண்டிப்பாக.
ரெண்டாவது என்ன அப்படின்னா உங்கள் வியூவர்ஸ்க்கு அடிக்கடி நம்ம சொல்கிறது, எங்களுடைய ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சீனியர் ஸ்டாஃப் சிந்தோட நம்பர் நம்ம வந்து கொடுத்துட்றோம்.
ஓகே.
நீங்கள் ஜஸ்ட் அறிமுகம் ஆகிக்காங்க. உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்னாலுமே அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வருது. நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சமான பிளாட் நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம வந்துட்டு சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
அப்படிங்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் டைம் உங்கள் வியூவர்ஸ் வரும்பொழுதே நம்ம சொல்கிறது ஒன்று இங்கே ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது திரும்ப வரமாட்டாங்க இல்லையா?
கண்டிப்பாக சார்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரியாலிட்டியாக இருக்கோ அதை நம்ம வந்துட்டு சொல்லிடுறாங்க.
சார் இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கல் மண்டபத்துலேயே வந்து டைமண்ட் சிட்டி போட்டோங்க.
கரெக்டுங்க.
அப்புறம் வந்து சூப்பர் சிட்டி போட்டோம்.
சூப்பர் சிட்டி போட்டோம், சாய் சூப்பரா கேட்டு, சாய் சூப்பரா கேட்டு, வெஸ்ட் கேட்.
அப்புறம் ஃபார்ம் லேண்டு போட்டோம். ஆமாம்,
இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கேட் டூ பாயிண்ட் ஒன்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்குறோங்க.
அதுக்கெல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வியூவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீ லான்ச்சிங் அதையும் அறிமுகப்படுத்துகிறோங்க. அது வந்துட்டுங்க இன்னும் இது இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்குது சார்.
கண்டிப்பாக சார்.
உங்களுக்கு வந்துட்டு Coimbatore இல் வந்துட்டு இங்கே பொள்ளாச்சி ரோடு அப்படிங்கிறது ரொம்ப மோஸ்ட் வாண்டடாக இருக்குங்க.
ஓகே. சூப்பர்.
என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எல்என்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்முடைய Kinathukadavu க்கு நீங்கள் வந்துட்டு ரீச் ஆயிடலாம்.
கண்டிப்பாக.
அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடி கம்பெனிஸ் எல்லாமே மைக்ரேட் ஆகி வந்துட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க்கே நடந்துட்டு இருக்குதுங்க எல்லாமே.
Okay sir.
Tennis என்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பார்க்கு வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி கேர்சாஃப்ட் IT company வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவ்லேயே இருக்காங்க, எல்லாமே ஃபங்க்ஷனாகவே ஆரம்பிச்சிடுச்சுங்க.
லைவ்லேயே இருக்காங்க.
இது இல்லாமல் நிறைய ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து இப்போ மைக்ரேட் ஆகி வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் Coimbatore இல் வந்துட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வந்து உங்கள் வியூவர்ஸ் பார்த்தாலும் சரி, இல்லை ரெசிடென்சியலுக்காக நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு எக்கனாமிக்கல் பட்ஜெட் நம்ம வந்து குடியேறணும்னு நினச்சாங்கனாலுமே ரெண்டுக்குமே இந்த Kinathukadavu அப்படிங்கிறது சூட்டபுளாக இருக்குங்க. அதுலேயுமே நாங்கள் வந்து ஒரு பத்து ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாலுமே இந்த பத்து ப்ராஜெக்ட்லேயுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு மினிமம் பட்ஜெட், ஒரு சென்ட் ரேட் கம்மியான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா இந்த Park Avenue நம்ம வந்துட்டு சொல்லலாங்க.
சூப்பர் சார். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரானதுங்க. அதுவும் இல்லாமல் குடியேறினாலும் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது எல்லா.
கண்டிப்பாங்க, ரெண்டுக்குமே சூட்டபுளாக இருக்குங்க.
அதே மாதிரி பொள்ளாச்சி ஸ்கூல் காலேஜ் நம்ம கேட்க வேண்டியதே இல்லைங்க. சரிங்களா? நாங்கள் கற்பகம்ல ஆரம்பித்து இங்கே அக்ஷயம் காலேஜ் வரைக்கும்,
கரெக்டுங்க. உங்களுக்கு மெரைன் காலேஜிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெமிலியரான ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாமே உங்களுக்கு கற்பா மெடிக்கல் காலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குதுங்க.
விஎஸ்பிக்கு ஆரம்பித்து லைன். ஓகே சார்.
அதனால் நம்ம அது பெருசாக அதை பற்றி பேசணும்னா ரொம்ப லாங்காக போகுங்க வீடியோ.
கண்டிப்பாக மக்களுக்கு தெரியும்.
அதனால் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுங்க.
Okay sir.
உங்களுக்கு இந்த பொள்ளாச்சி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி பார்க்கும்போது ஃபுல்லாக நல்ல தென்னை மரங்கள் தான்.
சூப்பர்.
நல்லா உங்களுக்கு வந்துட்டு ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர் அப்படின்னு இருந்தாலுமே இங்கே இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டோ கிளைமேட்டோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காதுங்க.
இந்த கிளைமேட் செம கூலிங்காக இருக்குங்க.
நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காமாக உங்களுக்கு வந்து ப்ளசண்ட்டாக கூலிங்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
Super sir.
பொள்ளாச்சியோடைய கிளைமேட்டு, கேரளாவுடைய கிளைமேட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Kinathukadavu ல இந்த பகுதியில் நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியுங்க.
Kinathukadavu வந்து ஒரு மெயின் ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகள் மட்டும் இல்லை, கிளைமேட்டுக்கு கூட சேர்த்து சொல்லிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க சார்.
அந்த மாதிரி தான் இருக்குது சார். அதே மாதிரி பக்கத்துலேயே பத்திர ஆஃபீஸ் இருக்குங்க சார் இங்கே.
கரெக்டுங்க. உங்களுக்கு எல்லாமே அதான் சார். உங்களுக்கு அது ஐநூறு மீட்டர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே சொல்லிட்டோம்.
ஆமாம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கு, உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு, Kinathukadavu வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டுங்க. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nearby தான் எல்லாமே.
Clinic, ஹாஸ்பிட்டலு, மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே இருக்குங்க.
நீங்கள் எல்லாமே எந்த வேணுமோ நீங்களே ஃபில் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அவ்வளோ அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம வந்துட்டு சொல்கிறதுங்க.
Okay sir.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருந்துகிட்டே இருக்குங்க.
ஓகே சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Kinathukadavu மெயின் ஜங்ஷனுங்க.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். எல்லா வசதியுமே எனக்கு நம்ம சொல்லிட்டோம். சரி, நான் ப்ரைஸ் சொல்லிடலாங்க, சென்டோட ப்ரைஸ்.
சார், நம்ம இப்போ Kinathukadavu லேருந்து ஐநூறு மீட்டர் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா இப்போதைக்கு அப்ரோச் ரோடு இல்லை சார்.
ஓகே
சரிங்களா? உங்களுக்கு அப்ரோச் ரோடு அப்படிங்கிறது நீங்கள் அக்ஷய் இன்ஜினியரிங் காலேஜ் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஒரு ஒரு one point five to two கிலோமீட்டர்ஸ்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்களேன் இப்போதைக்கு இருக்க அப்ரோச் ரோடுங்கிறது.
ஓகே. அப்படி வந்தோம்னா ஒன் பாயிண்ட். ஓகே.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இந்த ஐநூறு மீட்டர் அப்படிங்கிறது இடையில வந்துட்டு ஒரு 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 காலி இடம் இருக்குதுங்க. அது லே அவுட்டாக மாறிடுச்சு அப்படின்னா அதன் வழியே நீங்கள் வந்துட்டு வெறும் ஐநூறு மீட்டர் நீங்கள் வந்துட்டு ரீச் ஆயிடலாம்.
Super sir.
அதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு ஹைவேலேருந்து ஐநூறு மீட்டரில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது.
Okay.
இப்போ இன்றைக்கி ரேட் என்ன இருக்குங்க சார் உங்களுக்கு? இப்போ என்ன ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க ஐநூறு மீட்டரில்?
நூறு மீட்டரில் எப்படி பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போகும்.
மினிமம் பத்து லட்ச ரூபா அவ்வளோதான் இருக்குதுங்க.
அதான் கண்டிப்பாக.
அது கம்மியாகலாம் எங்கேயுமே கிடையாதுங்க. அப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக உங்களுடைய வியூவர்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் லே அவுட் ஆகி ஒரு கனெக்டிவிட்டி வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டூ டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷன் அப்படின்னு உங்களோட வியூவர்ஸ் வந்துட்டு பார்க்க முடியுங்க.
Super sir.
கேரண்டீடாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் பார்க்க முடியுங்களா, எந்த மாற்றமுமே கிடையாதுங்க.
Okay okay.
அதனால் இப்போ வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்க என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொன் ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணியிருக்கோம் சார்.
நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா. சூப்பர்.
இப்போதைக்கு நாலு தொண்ணூறு நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கிறோங்க.
ஓகே.
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் எண்டு வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் முப்பது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு சென்ட்டோட ரேட்டு நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோங்க.
அதுலேயும் ஆஃபர் இருக்குங்களா?
கண்டிப்பாக சார். உங்களுடைய வியூவர்ஸ் எல்லாமே ப்ரீ லான்ச்சிங்கில் ஒரு பெனிஃபிட் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஓகே சார். கண்டிப்பாக.
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண ரேட்லேருந்து சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினையாயிரம் சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாயிரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுக்குறோங்க.
நாலு. Okay sir.
With bank loan ஃபெசிலிட்டியோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றாங்க.
Super sir.
உங்களுக்கு வந்துட்டு சேலரி கிரெடிட் ஆகுதா இல்லாட்டி உங்களுக்கு வந்து ஐடியில் வந்து ஃபைல் பண்ணிருக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் வந்துட்டு கேஷாக நீங்கள் வந்துட்டு ஒரு வாரச்சம்பளமோ தினசரி கூலியோ நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா நம்ம கூட வந்துட்டு என்பிஎஃப்சி டைஅப்பில் இருக்கிறாங்க. அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அதில் நாங்கள் வந்து பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
So cash இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க.
ப்ரொஃபைல் மட்டும் செக் பண்ணால் போதும்.
ப்ரொஃபைல் அப்படிங்க சார் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. ஒரு வீடு நம்மளுக்கு வந்து ஒரு இடம் வீடு வாங்கணும் ஒரு கனவாக இருக்குது அவங்களுக்கு.
கண்டிப்பாக.
அவங்க வந்து வாரச்சம்பளமாக தான் கையில் தான் வாங்குவாங்க.
Okay sir.
ஆனால் ஒரு பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் நல்லா வச்சுருப்பாங்க எல்லாமே. ஒரு மாதம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்சாக்ஷன் ஏதாவது போட்டு போட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ஓகே.
இந்த காய்கறி கடை அவங்கெல்லாம் வச்சுருக்கிறவங்க, மளிகை கடை வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்குங்க. ஆனால் எந்த ஒரு ஐடி எதுவும் ஃபைல் பண்ணியிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாங்க.
ஆனால் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுங்க.
Super sir. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடாக பண்ணுங்கன்னா அந்த மாதிரி பண்ணுங்க சார்.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பிஹெச்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக கோட் பண்ணுறது பதினாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே பண்ணி தர்றோங்க. ஒன் பிஹெச்கே பதினாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி தர்றோம்.
சூப்பர் சார். பதினாறு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா. ஓகே.
டூ பிஹெச்கே வேணும் அப்படின்னா இருபத்தி ஆறு தொண்ணூறுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றோம்.
Super sir. இப்போ வந்து
டூ பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றோங்க.
Okay sir. One B H K two B H K பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு லோ பட்ஜெட்டில் பண்ணி தரீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக சார்.
ஓகே சார்.
அதான் அனைத்து தரப்பு மக்களுக்கு எல்லாமே போய் சேரணும் அப்படிங்கிறதாங்க.
அதுக்கு பில்டிங்க்கு லோன் பண்ணிக்கலாம் இல்லைங்க?
தாராளமாக சார். லேண்டுக்கே கிடைக்கிது அப்படிங்கும்போது உங்களுக்கு பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு வந்து லோன் வந்து ஈஸிங்க.
ஓகே சார்.
தாராளமாக நம்மளே பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட எல்லா பேங்க்ஸும் டைஅப்பில் இருக்காங்க, என்பிஎஃப்சிஸும் டைஅப்பில் இருக்காங்க. கஸ்டமரோட ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி எதில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குமோ அதில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துர்லாங்க.
சார் இப்போ டவுன் பேமெண்ட்னா பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கையில் இருந்தால் போதுங்களா?
ஆமாம் சார். லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுருந்தாங்க அப்படின்னாலே தாராளமாக லோன் பண்ணிக்கலாம்.
Okay sir.
இப்போ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு ஒரு பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இடத்தோட வேல்யூ வருது அப்படின்னா ஒரு மூணு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கையிலேருந்து கொடுத்தாங்கனாவே போதுங்க.
Okay. Okay
ரெண்டுலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா பேலன்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.
super sir. Sir okay sir. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா அம்யூனிட்டிஸ் சரிங்க, பக்கத்தில் நியர்பை அக்சஸ் சரி, எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. வந்தாங்கன்னா வீடு கட்டி குடியேறலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நம்மளுடைய Park Avenue இல்லாமல் சார் இந்த சரௌண்டிங்கில் ஒரு பத்து ப்ராஜெக்ட் மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா?
கரெக்டுங்க கரெக்டுங்க சார்.
கஸ்டமர் வந்தாங்கன்னா எல்லாமே பார்த்தலாம் இல்லைங்க?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டான ப்ராஜெக்ட் இல்லாமல் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் நியர்பையாக நான் சொன்ன மாதிரி அக்ஷயா டூ பாயிண்ட் ஓ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம்.
ஓகே
ஒரு Send வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க.
சொல்லுங்கள் sir. Okay sir.
அதே கற்ப விநாயகா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பதுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம்.
ஓகே.
இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசம்பாளையம் சொலவம்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்துட்டு மூன்றரை லட்ச ரூபாயிலேருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இருக்குது, அங்கேயுமே இருக்குதுங்க.
So மூணு லட்சத்துக்கு இருக்குது.
நான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆனதுங்க. ஒரு சில sides இருக்குது.
Okay
ஜஸ்ட் உங்கள் வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
okay sir.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக அவங்க விசிட் காட்ட சொல்கிறோம். நம்ம அவங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குமோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாங்க.
Super sir. நம்ம இப்போ வந்துருக்க நேரத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பேசிட்டு இருந்தாங்க, வந்து பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாரும் இல்லைங்களா?
கரெக்டுங்க சார், கரெக்டுங்க சார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் பார்க்க வரும்பொழுது எல்லாமே வந்துட்டு ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் பார்ப்பாங்க, பக்கத்துலேயும் விசாரிப்பாங்க.
புக்கிங் போயிட்டே இருக்குது. Okay okay sir.
விசாரிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணுறாங்க. அதான் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சுது சார் எல்லாமே.
Super sir. அதான் அதான். ஏன்னா Location அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனுங்க. ஸோ கூலிங்கான ஒரு கிளைமேட்டில் இருக்குது.
கரெக்டுங்க,
வந்தாங்கன்னா உடனே வந்து வீடு கட்டி குடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதே நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க சார்.
கரெக்ட்.
ஸோ ரெண்டுக்குமே அருமையாக இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் ரெசிடென்ஷியல் ரெண்டுக்குமே நல்லா இருக்குங்க சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன வச்சு பார்க்கும்போது சார் இந்த சரௌண்டிங் பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க.
Correct sir. இப்போ நம்ம ரேட்டு பற்றி சொல்லும்பொழுது நம்ம நீங்கள் சொன்னீங்க ஒரு ஹைவேலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் அப்படிங்கும் பொழுது நீங்கள் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக
சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் பத்து லட்சம் போயிட்டுருக்குதுன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து கேரண்டீடாக சொல்கிறோம் சார். இப்போ நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம்.
ஓகே.
ஒரு மினிமம் த்ரீ இயர்ஸ் அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே எட்டு லட்சம் பத்து லட்சம் அப்படிங்கும் பொழுது ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் அசூரன்ஸாக ஒரு டூ டைம்ஸ் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு டென் லேக்ஸுங்கிறது ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு நம்ம கேரண்டீடாக பெனிஃபிட் பார்க்க முடியுங்க.
இப்போ மற்ற ப்ராஜெக்ட்டில் போயிட்டு இருக்கிற பத்து லட்ச ரூபா போச்சுனாலே க்ரோத்து தான் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது கண்டிப்பாக ரீச் ஆகுங்க. Okay sir.
அதனால் உங்களுடைய வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை விட பெட்டர் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது எங்களுக்கு எங்களாலே கொடுக்க முடியாதுங்க.
Super sir. Okay மக்களே, பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரிங்க Kinathukadavu அமைஞ்சக்கூடிய இந்த பார்க் அவென்யூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடு இடமும் காத்துருக்குங்க. நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வீடும் கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் சரிங்க, அழகாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நேரில் வந்து பார்த்து சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அக்சஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது. அக்ஷயா காலேஜ் ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா அம்யூனிட்டிஸும் பக்காவாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இபி வாட்ரு என்னென்ன ஃபெசிலிட்டி வேணுமோ எல்லாமே வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா Park Avenue நீங்கள் விசிட் பண்ண விரும்புறீங்களா, டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக ஃபேமிலி வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லை சார் பார்த்தீங்கன்னா ஒத்த கால் மட்டும் சரிங்க, கிணத்துக்குள்ள சரி, சரௌண்டிங்கில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு விசிட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து சார் சொன்ன மாதிரி சிந்து மேடமோட நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ கால் பண்ணி விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட் புக் பண்ணிக்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
Thank you.